நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று இயல் இரண்டு பனைமரச் சிறப்பு இப்பாடத்திற்கான புத்தக பயிற்சி விடைகளை காணொலியில் காண்போம். முதல் ரோமன், சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் கேள்வி, ஓலைச்சுவடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓலை கூட்டல் சுவடி. இரண்டாவது கேள்வி, உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தாழ. மூன்று, விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுந்து. நான்காவது கேள்வி, கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கரை கூட்டல் ஓரம். வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, பனைமரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருள்கள் யாவை? நுங்கு, பனங்கற்கண்டு, பதநீர், பனங்கிழங்கு, பனம்பழம், கருப்பட்டி. இரண்டாவது கேள்வி, பனைமரத்திலிருந்து செய்யக்கூடிய விளையாட்டுப் பொருள்கள் யாவை? பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள். மூன்றாவது கேள்வி, பனைமரத்தின் சிறப்புகள் யாவை? பனைமரம் வலுவான காற்றை தாங்கும் வலிமை பெற்றது. பனைமரத்தின் வேர் நீரை உறிஞ்சி வைத்துக்கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். அடுத்து மொழியோடு விளையாடு. சொற்களுக்கு உரிய படங்களை பொருத்துக. ஆ ஆ என்றால் பசு. பூ பூ என்றால் மலர். நா நா நாக்கு. ஈ பறக்கும் ஈ. அடுத்து வேறுபட்ட பொருள் தரும் சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடுக. முதல் கேள்வி, நிலவு. நிலவு என்றால் மதி, சந்திரன் என்று பொருள். வேறுபட்டது கதிரவன். இரண்டாவது கேள்வி, மன்னன். மன்னன் என்பதற்கு அரசன், வேந்தன் என்பது பொருள். வேறுபட்டது மந்திரி. மூன்றாவது கேள்வி, அம்மா. அன்னை, தாய் என்று பொருள். வேறுபட்டது மழலை. நான்கு, குதிரை. குதிரை என்றால் பரி, புரவி என்று பொருள். நரி என்பது வேறுபட்டது. அடுத்து படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. நுங்கு, பனைமரம், பனம்பழம், பனஞ்சாறு, நீர்மட்டம், தின்னலாம், பொருள்கள், பனங்காடை, பதநீராகவும், வாழிடங்கள், இலக்கியங்கள், ஓலைச்சுவடிகள், பனங்கிழங்கு, பனை உழவரான், கற்கண்டாகவும். அடுத்து பொருத்தமான நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. முதல் கேள்வி, தாத்தா தாத்தா இது என்ன பழம்? தாத்தா முதல்ல ஒரு காற்புள்ளி, அடுத்து ஒரு ஆச்சரியக்குறி. இது என்ன பழம், அடுத்து ஒரு கேள்விக்குறி. இரண்டாவது கேள்வி, இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா? இதற்கு கடைசியாக ஒரு கேள்விக்குறி, வினாக்குறி மட்டும் இட்டால் போதுமானது. மூன்றாவது கேள்வி, அடேங்கப்பா இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா? அடேங்கப்பாவை தொடர்ந்து ஒரு ஆச்சரியக்குறி, இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா, முடிவில் ஒரு கேள்விக்குறி. நான்காவது கேள்வி, அவற்றை ஓலைச்சுவடிகள் என்கிறோம். இறுதியில் ஒரு நிறுத்தற்புள்ளி. ஐந்தாவது கேள்வி, விசிறி, பொம்மைகள் போன்றவற்றை செய்யலாம். விசிறியை தொடர்ந்து ஒரு காற்புள்ளி, இறுதியில் ஒரு நிறுத்தற்புள்ளி.
அடுத்து ஐம்பால் அறிவோம். திணையினுடைய உட்பிரிவு பால். பால் என்ற சொல்லிற்கு பகுப்பு என்பது பொருள். திணை உயர்திணை, அஃறிணை என இரண்டு வகைப்படும். பால் ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இவற்றில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் மட்டும் உயர்திணையை சார்ந்தது. ஓர் ஆணை மட்டும் குறிப்பது ஆண்பால், ஒரு பெண்ணை மட்டும் குறிப்பது பெண்பால், ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களை குறிப்பது அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அது பலர்பால். மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்கள் அனைத்தும் அஃறிணையை சார்ந்தது. அது விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடி கொடி எல்லாமே சேரும். உயிரற்ற பொருள்களும் அடங்கும். அஃறிணையில் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன்பால் எனப்படும். அஃறிணையில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை பல பலவற்றை குறிப்பது பலவின்பால் எனப்படும். கீழ்காணும் சொற்களை வகைப்படுத்துக. ஆண்பாலை சார்ந்தது அவன், கவியரசன், குமரன், அப்பா, அண்ணன். பெண்பால் தங்கை, அம்மா, கவிதா. பலர்பால் பலர்பால் பெண்கள், இவர்கள், விவசாயிகள், மாணவர்கள். ஒன்றன்பால் வீடு, செடி, நாற்காலி, நாய். பலவின்பால் மீன்கள், மரங்கள், பூக்கள். அடுத்து பெயருக்கு ஏற்ற வினையை பொருத்தி எழுதுக. அவன் வரைந்தான். இரண்டாவது கேள்வி, அவள் ஆடினாள். மூன்றாவது, அவர்கள் பாடினார்கள். நான்காவது கேள்வி, அது ஓடியது. ஐந்தாவது கேள்வி, அவை பறந்தன. நன்றி.